ராமோ ராஜமணிஹ சதா விஜயதே ராமம் ரமேஷம் பஜே ராமேணா பீஹதா நிஷாச்சர சமோக ராமாய தஸ்மை நமஹ ராஜாக்களிலேயே மணி போல திகழும் ராமனுக்கு எப்போதும் வெற்றிதான் அந்த ராமனை சீத்தையின் நாயகனை துதிக்கிறேன் ராட்சச சேனைகளை அழித்த அந்த ராமனை வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கம் நான் உங்கள் தீபிகாரும் போன அத்தியாயத்தில் விடியற்காலையிலேயே தசரதர் தூக்கத்திலேயே உசுர விட்டுட்டாருனும் காலையில் எழுந்து பார்த்ததும் தான் கௌசல்யைக்கும் மற்றவங்களுக்கும் அந்த விஷயம் தெரிய வந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா கௌசல்யை உட்பட அரண்மனையில் இருந்த எல்லாரும் தாங்க முடியாத துக்கத்தில் மூழ்கி அழுது புலம்புகிறாங்க செய்தி காட்டுத்தீ போல வெளியே பரவி அயோத்தி ஜனங்களெல்லாம் அடக்க முடியாத துக்கத்தில் மூழ்கிறாங்க கௌசல்யை உட்பட அரண்மனை பெண்களும் சரி நாட்டு மக்களும் சரி தசரதர் இப்படி அகாலமா செத்துப் போனதுக்கு காரணம் கைகேஇ்தான்னு திட்டி அவளுக்கு சாபம் எல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லவே வேண்டாம் இல்லையா அதுதானே இயற்கை மகன்கள் யாரும் பக்கத்துல இல்லாம தசரதருக்கு இறுதி காரியம் எதுவும் பண்ண முடியாதே அதனால அமைச்சர்கள் வந்து தசரதரோட உடம்ப ஒரு எண்ணெய் தொட்டில வச்சு பாதுகாத்தாங்க அன்னிக்கு நாள் முழுக்க இப்படி சோகத்திலேயே போயிடுச்சு அடுத்த நாள் காலையில் மன்னருக்கு ஆலோசகர்களாக விளங்கின முக்கியமான பிராமணர்களான வாமதேவர் மார்க்கண்டேயர் கஷ்யப்பர் மௌத்கல்யர் இவங்கெல்லாம் கூடி ராஜகுரு வசிஷ்டர்கிட்ட இனி அடுத்த ராஜாவை நியமிச்சு மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியங்களை ஏற்பாடு செய்யணுமேனு கேட்டுக்கிட்டாங்க வசிஷ்டருக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு இல்ல ஆனா அவங்க முக்கியமா சொல்ல வந்தது நாட்டுக்கு அடுத்த ராஜாவை எத்தனை சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரம் நியமிக்கணும் அப்படிங்கிறது குழந்தைங்களா அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்துலேயும் சரி இனி எந்த காலத்துலேயும் சரி ஒரு நாட்டை வழி நடத்துறதுக்கு தலைமை பீடத்துல ஒருத்தர் வலுவா இருந்து ஆட்சி பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் நாட்டில் ராஜா இல்லைன்னா என்னவெல்லாம் ஆகும்னு அவங்க எல்லாம் விரிவாக வசிஷ்டர்கிட்ட சொல்றாங்க தர்மமும் சத்தியமும் கொண்ட ஒரு ராஜா கண்டிப்பா அவசியம் அவர் உயர்ந்த பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கணும் ராஜாதான் நாட்டு மக்களுக்கு அம்மா அப்பா மாதிரியும் பாதுகாவலர் மாதிரியும் ராஜா இருந்தாதான் நாட்டில் சத்தியமும் தர்மமும் நிலைக்கும் ராஜா இல்லனா எல்லாமே கெட்டு குட்டிச்சுவர் ஆயிடும் நாட்டில் செல்வ வளம் போயிடும் திருடர்கள் அயோக்கியர்களுக்கு துணிச்சல் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடும் தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களோட கொட்டம் ஜாஸ்தியாகி அவங்க எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுவாங்க யாரும் சட்டம் ஒழுங்குக்கு பயப்பட மாட்டாங்க நல்லவங்களுக்கு நீதி கிடைக்காது பெண்கள் நகை அணிஞ்சிக்கிட்டு தனியாக சோலைகளில் சுத்த முடியாது வியாபாரிகள் பணத்தை சுமந்துக்கிட்டு தைரியமாக வெளியூர் பயணம் எல்லாம் போக முடியாது யாரோட சொத்துக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு ஆயிடும் மனுஷனை மனுஷனே அடிச்சு திங்க ஆரம்பிப்பாங்க பூஜைகள் யாகங்கள் திருவிழாக்கள் எல்லாம் சரியாக நடக்காது இசைக்கலைஞர்கள் நாட்டிய கலைஞர்கள் இவங்களையெல்லாம் யாரும் கவனித்து ஆதரிக்க மாட்டாங்க பிராமணர்களுக்கு யாரும் சரியாக தானம் கொடுக்க மாட்டாங்க அதனால் ஒழுங்காக ஹோமங்கள் யாகங்கள் நடக்காமல் போயிடும் ஒழுங்காக மழை பெய்யாது சேனைகள் பலம் இல்லாம போயிடும் எதிரிகள் படையெடுத்தாங்கன்னா போரிட்டு ஜெயிக்க முடியாம போய்டும் அப்படி இப்படின்னு பல பல ஆபத்துகளை எடுத்து சொன்னாங்க இதையெல்லாம் கேட்டுக்கிட்ட வசிஷ்ட மகரிஷி சொன்னாரு மன்னர் ஏற்கனவே பரதனுக்கு முடிசூட்டுற தீர்மானத்தை எடுத்தாச்சு அதனால நாம கேகேஏ நாட்டுல சுகமா காலம் இருக்கிற பரதனையும் சத்ருக்குனனையும் கூட்டிட்டு வர ஏற்பாடு செய்யணும் அதைத்தான் முதல்ல செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்காக சில வீரர்களை கூப்பிடுறாரு அவங்க கிட்ட நீங்க உடனே வாயு வேகமா பயணம் பண்ணி கே நாட்டு தலைநகரான ராஜகிரகத்துக்கு போகணும் ரொம்ப போற அவசரம்னு சொல்லி பரதனை உடனே உங்களோட கிளம்பி வர சொல்லணும் அவங்ககிட்ட மன்னர் காலமான விஷயத்தையோ இல்ல ராமன் காட்டுக்கு போயிட்ட செய்தியையோ எதையும் சொல்ல வேண்டாம் தெரியுதா அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சாரு அந்த தூதர்களும் பகலா பயணம் செஞ்சு அங்க போய் சேர்ந்தாங்க அவங்க போய் சேரதுக்கு முதல் நாள் ராத்திரி பரதன் ஒரு கெட்ட சொப்பனும் கண்டான் அதுல அவன் ராஜா தசரதர் எண்ணெய் நிரம்பின ஒரு குளத்துல குதித்து அந்த எண்ணெயையும் குடிச்சு அதுலேயே செத்து முதக்கிற மாதிரி பார்த்து ரொம்பவே மனம் கலங்கி போயிருந்தான் அவனை பார்க்க தூதர்கள் வேற வந்து சேர்ந்ததும் அவனுக்கு கலக்கமாக ஆயிடுச்சு ஆனால் அந்த தூதர்கள் சாமர்த்தியமாக எல்லாத்தையும் மறைச்சு ஊரில் எல்லாரும் சௌக்கியம்தான்னு சொன்னாங்க அவனுக்கு பரிசு பொருள்கள்லாம் கொடுத்தாங்க அவனுக்கு பெரிய சுபிட்சம் வர மாதிரியான ஒரு விஷயம் அயோத்தியில் இருக்கு அதனால் உடனே அவனை வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அவசரமாக கிளம்ப சொன்னாங்க பரதனும் சத்ருக்னன் கூட தன் பாட்டனார் மாமா எல்லார்கிட்டையும் விட வாங்கிக்கிட்டு அவங்க கொடுத்த ஏராளமான பரிசு பொருள்களை பல ரதங்களில் ஏற்றிக்கிட்டு அந்த தூதர்களோட கிளம்பிட்டான் இப்படி ஏழு நாள் பிரயாணம் பண்ணி அவங்க எல்லாரும் அயோத்தி நகரத்துக்குள்ளே பிரவேசித்தாங்க நகரத்தை சுத்துமுத்தும் பார்க்கும்போதே பரதனுக்கு இங்க என்னவோ சரியில்லைன்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு சாலைகளில் மக்கள் நடமாட்டமோ தேர்கள் குதிரை யானைகள் நடமாட்டமோ காணும் சோலைகளில் மக்கள் சந்தோஷமா ஒலாத்துறதை காண முடியல பிராமணர்கள் வேதம் ஓதுற சப்தங்களும் வாத்திய இசை ஒலிகளும் மத்தள ஒலிகளும் வழக்கமா கேட்குற மாதிரி ஒன்றுமே காதுல விழல ஏன் இப்படி இருக்கு இங்க என்ன ஆச்சு அப்படின்னு பரதன் கவலையோட தேரோட்டிக்கிட்ட கேட்குறான் ஒரு வழியா அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாச்சு அவன் கீழே இறங்கி தசரதரோட அரண்மனைக்குள்ள நுழைஞ்சா அங்கெல்லாம் இருளோடி கிடக்கு ரொம்ப கவலையோட தன் அம்மா கைகேயோட அரண்மனைக்கு போறான் பரதனை பார்த்ததும் அவங்க அம்மா கைகேயிக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து ஓடி வந்து அவனை கட்டி அணைச்சிக்கிறா மகனே உன்னை கண்ணாரை கண்டு எத்தனை மாசமாச்சு ஆச்சு உன் தாத்தா மாமா எல்லாரும் நல்லந்தானே எப்போ கிளம்பின பிரயாணம் ரொம்ப களைப்பா இருந்ததா அப்படின்னலாம் ஒரு அம்மா தம் பிள்ளைகிட்ட விசாரிக்கிற அதே விதத்துல கைகேய் விசாரிச்சா அங்க அங்கே எல்லோரும் எனக்கு ஏராளமான பரிசுப் பொருள்களும் செல்வங்களும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க நான் ஏழு நாளா பிரயாணம் பண்ணி ஒரு வழியா வந்து சேர்ந்தேன் அதெல்லாம் கிடைக்கட்டும் அப்பா எங்க அவர் அரண்மனையில் காணுமே அங்க இல்லனா அநேகமாக இங்கே அந்த சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்திருப்பாரு அவருக்கு உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன அப்படின்னு கவலையோட விசாரிச்சான் அப்போ அந்த பொல்லாத கைகேயி முகத்துல எந்த ஒரு வருத்தமோ சோகமோ இல்லாம ஏதோ ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குன்னு சொல்ற மாதிரி மகனே மகாத்மாவான உன் அப்பா பல புண்ணிய காரியங்களும் யாகங்களும் பண்ணவங்க எந்த மேலான உலகத்துக்கு போவாங்களோ அங்க போயிட்டாரு அப்படின்னா அத கேட்டதும் பரதனுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படியே கீழே சாஞ்சிட்டான் பொங்கி பொங்கி அழுதான் அப்பாவ நினைச்சு பயங்கரமா புலம்பினான் அம்மா தூதர்கள் வந்து அவசர அவசரமாக என்னை கூட்டிக்கிட்டு போக வந்தப்போ அப்பா ராமனுக்கு உடனே பட்டாபிஷேகம் பண்ண தீர்மானிச்சுட்டாரா இருக்கும் அந்த சுப நிகழ்ச்சிக்கு என்னை கூட்டிகிட்டு வரத்துக்காகத்தான் ஆட்களை அனுப்பிச்சிருக்காருன்னு நான் நிஜமா நினச்சேன் அம்மா ஆவலாக சந்தோஷமாக கிளம்பி வந்தேன் ஆனால் இப்படி ஒரு துக்கம் சம்பவிச்சிருக்கும்னு நான் நினைக்கவே இல்லையே ராமன் அப்பாவுக்கு எல்லா இறுதி சடங்கையும் நல்லா பண்ணி வச்சுருப்பான்ல நான் உடனே ராமனை பார்க்கணுமா நான் வந்து சேர்ந்துட்டேன்னு அவனுக்கு நீ தகவல் சொல்லி அனுப்பு எனக்கு இனிமேல் அப்பா ஸ்தானத்தில் இருக்க போகிறது ராமன் தானே இனிமே எனக்கு அவனோட திருவடி தான் பாதுகாப்பு அவனுக்கு சேவகனா இருக்கிறது தான் இனிமே என் வேலை அது சரி அம்மா அப்பா எப்படி காலமானாரு அவருக்கு என்ன உடம்பு அவர் கடைசியா என்கிட்ட சொல்ல ஏதாவது விஷயம் சொன்னாரா அப்படினெல்லாம் அழுதுகிட்டே கேட்டான் பரதன் கைகேயி ரொம்ப சாமர்த்தியமா பரதனுக்கு சொல்ல வேண்டிய அடுத்த செய்தியையும் இப்படி சொன்னான் உன் அப்பா இறுதி மூச்சு விடுற வரைக்கும் ஹே ராமா ஹே சீதா ஹே லக்ஷ்மணான்னு தான் புலம்பிக்கிட்டு இருந்தார் யாரு ராமன் சீத்தை லக்ஷ்மணன் மூணு பேரும் அயோத்திக்கு திரும்பி வரத கண்ணார பாக்குறாங்களோ அவங்க தான் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொன்னாரு பரதருக்கு இன்னமும் பதட்டம் ஆயிடுச்சு என்னம்மா சொல்ற அவங்க மூணு பேர் எங்க போனாங்க அப்படின்னு கேட்டான் பேரு யார்கிட்டயாவது இதே கேள்விய பரதன் கேட்டிருந்தா அவங்க எவ்வளவு வருத்தத்தோடையும் வேதனையோடையும் நடந்ததை சொல்லியிருப்பாங்க ஆனா கைகேயோ ஏதோ ரொம்ப நல்ல செய்தியை சொல்ற மாதிரி அது ராமன் மர ஊறி அணிஞ்சுக்கிட்டு தண்டகாரண்ய வரத்துக்கு கிளம்பி போயிட்டான் அவன் பின்னாடியே சீத்தையும் லக்ஷ்மணனும் போயிட்டாங்க அப்படின்னா என்னது காட்டுக்கா காட்டுக்கு யார் அனுப்பிச்சாங்க அவன் என்ன பாவம் பண்ணினா பிராமணர் சொத்தை அபகரிச்சானா அடுத்தவங்க விஷயத்துக்கு ஆசைப்பட்டானா நல்லவங்க யாருக்காவது கெடுதல் பண்ணினானா எதுக்காக காட்டுக்கு அனுப்பிச்சாங்க பரதா ராமன் அப்படி தப்பு தண்டா எதுவும் பண்ணல அவன் அப்படி பண்ணக்கூடியவனும் இல்ல என்ன நடந்ததுன்னா தசரதர் அவசர அவசரமா ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ண தீர்மானிச்சாரு அது எனக்கு பிடிக்கல அப்போ நான் முன்னொரு காலத்துல அவர் எனக்கு தந்திருந்த வரத்தை உபயோகிச்சு ஒன்னு அரசனாக்கணும் ராமனை காட்டுக்கு அனுப்பணும்னு வாக்குறுதி வாங்கிக்கிட்டேன் அதுபடி ராமன் காட்டுக்கு போனான் லக்ஷ்மணனும் சீத்தையும் அவன் கூடவே கிளம்பி போயிட்டாங்க ராமனு பிரிஞ்ச துக்கத்தை தாழ முடியாம தசரதர் உயிர் பிரிஞ்சு போச்சு இதுதான் நடந்தது இத பாரு பரதா நடந்தது நடந்து போச்சு நீ இப்படி துக்கப்பட்டுக்கிட்டே கிடக்கிறதுல அர்த்தம் இல்லை பாரு உனக்காகன்னு நானே மெனக்கெட்டு இந்த அரச பதவியை வாங்கி தந்திருக்கேன் ஜம்மனி எழுந்துரு சந்தோஷமா போய் சிம்மாசனத்துல உட்கார்ந்து இந்த நாட்டு ஆளு நீ உடனே கிளம்பி வசிஷ்ட முனிவர போய் பாரு அப்பாவுக்கு நீ தான் இறுதி எல்லாம் பண்ணியாகணும் முறைப்படி அதையெல்லாம் முடிச்சுட்டு ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கோ இதையெல்லாம் கேட்டப்போ பரதனுக்கு கோபமும் துக்கமும் பொங்கி பொங்கி வந்தது என்ன காரியம்மா செஞ்சுட்ட அப்பாவும் போயாச்சு அப்பாவுக்கு சமானமான ராமனும் காட்டுக்கு போயாச்சு இந்த நாட்டால் எனக்கு என்ன பிரயோஜனம் நீ செஞ்ச இந்த காரியத்தின் மூலமா இப்படி அப்பாவோட உயிரையும் புடுங்கி அண்ணாவையும் காட்டுக்கு துரத்துனப்பறம் காயம் பட்ட புண்ணு மேல உப்பு வச்சு தேய்க்குற மாதிரி நீ ராஜா ஆய்க்கோன்னு எப்படி தெக்கமே இல்லாம என்கிட்ட சொல்றமா நம்ம குலத்துக்கே நீ நாசம் உண்டாக்கிட்டியம்மா இவ்வளவு துக்கமான காரியங்கள் நடந்த அப்புறம் அம்மா கௌசல்யையும் சுமித்ரையும் இனிமே உயிரோட இருப்பாங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு ராமு உனக்கு என்ன கெடுதல்மா செஞ்சான் அவன் தான் அம்மாவுக்கு கொடுக்குற மாதிரி அதே மரியாதையை துளி கூட குறையாம உங்ககிட்டயும் கொடுக்கறவனாச்சே இவ்வளவையும் பண்ணிட்டு உங்ககிட்ட கொஞ்சம் கூட வருத்தமோ துக்கமோ இல்லையே இந்த ராஜ்யத்தை ஆள்றதுக்கு எனக்கு என்ன யோகியதை இருக்குமா அப்பாவே கடைசி காலத்துல ராமனோட உதவியோட தான் அரசாங்க காரியங்களை பார்த்தாரு ராமனோ லக்ஷ்மணனோ உடன் இல்லாம நான் எப்படி நாட்டை ஆழ்வேன் நீ உன் பேராசைக்காக ராஜ எனக்கு வாங்கி தந்தா நான் அதை ஏத்துப்பேனா என்ன ஒரு நாளும் மாட்டேன் நான் நேராக காட்டுக்கு போவேன் ராமனை கூட்டி வந்து ஆட்சி பீடத்துல உட்கார வைப்பேன் மகா பாபியான என் தாயே நான் உன்னையே தொலைச்சு நிறைவேறாது அப்படின்னு ஒரு சிங்கம் மாதிரி கர்ஜிச்சான் மகாத்மாவான பரதன் அவன் கோபம் அடங்காம தாயார்னும் பார்க்காம இன்னும் பல கடுமையான வார்த்தைகளை சொல்லி கைகேய திட்டினான் பரதன் வந்து சேர்ந்தாச்சுன்னு கேள்விப்பட்டு அங்க மந்திரிமார்களும் வந்து சேர்ந்துட்டாங்க அவங்கள பார்த்து பரதன் நான் இந்த அரச பதவிக்கு ஒரு நாளும் ஆசைப்பட்டது கிடையாது அத பத்தி தப்பி தவறி கூட என் அம்மா கிட்ட எதுவும் பேசுனது கிடையாது நான் பல மாதங்களா கே நாட்டுல இருந்ததால ராஜா தசரதர் ராமனுக்கு முடிசூட்ட தீர்மானிச்ச விஷயம் கூட எனக்கு தெரியாது ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சதோ கூடவே லக்ஷ்மணனும் சீதையும் போனதோ எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னா இப்படி இறஞ்ச குரல்ல பரதன் பேசின சத்தம் பக்கத்து அரண்மனையில் இருந்த கோசலைக்கு காதல விழுந்தது அவ சுமித்ர கிட்ட பரதன் வந்து சேர்ந்துட்டான் போல இருக்கு நான் உடனே அவனை பார்த்து சுட சுட நாலு வார்த்தை கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பினான் அங்க பரதனும் கௌசல்யா அம்மாவை பார்க்கணும்னு நினைச்சு அங்கே இருந்து கிளம்பினான் அவன் கூடவே சத்ருகுணனும் வந்தான் வழியில எதிர்பார்த்தா போல கௌசல்யை வரத பார்த்ததும் பரதன் ரொம்ப துக்கத்தோட ஓடி போய் அழுதுகிட்டே அவளை கட்டிக்கிட்டான் அவனை பார்த்து கௌசல்யை ரொம்பவே கசப்பா வந்துட்டல உனக்கு இந்த ராஜ்ய தாளணும்னு ஆசை அந்த ராஜ பதவி உனக்கு கிடைச்சும் போச்சு இப்போ திருப்தி தானே எத்தனை சாமர்த்தியமா உன் அம்மா கை உனக்கு அதை வாங்கி கொடுத்துட்டா குரூர புத்தி உள்ள உன் அம்மா அத்தோட நிறுத்தினாளா என் பிள்ளைய மர ஊறி தறிக்க வச்சு காட்டுக்கும் அனுப்பி வச்சுட்டா அதனால அவ என்ன புண்ணியத்தை சம்பாதிச்சாலும் எனக்கு தெரியல அப்படியே கையோட என்னையும் சுமித்ரையையும் என் புள்ள இருக்கிற காட்டுக்கு அனுப்பி வைக்க உன் அம்மா கிட்ட சொல்லிடு இல்ல நீயே அந்த காரியத்தை செஞ்சாலும் சரிதான் இல்லாட்டி நாங்களாவே கிளம்பி காட்டை பார்க்க போக வேண்டியது தான் உம்மா அம்மா உனக்காக சம்பாதிச்சு கொடுத்த யானை குதிரை செல்வம் இந்த பூமி எல்லாத்தையும் நீ சௌக்கியமாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருடாப்பா இவ்வளவு வன்மமாவும் வயத்தறிச்சலோடும் கௌசல்யை பேசுனதை கேட்டு தர்மாத்மாவான பரதனால தாங்கவே முடியல ஏற்கனவே பட்ட காயத்துல ஊசிய சொருகின மாதிரி அவ்வளவு வேதனையா இருந்தது அவன் கௌசல்யோட காலில் விழுந்தான் அப்புறம் எழுந்து சொன்னா தாயே இங்க நடந்த எதை பத்தியும் ஒண்ணுமே தெரியாத என்கிட்டயா நீங்க இவ்வளவு கடுமையா பேசுறீங்க ராமன் மேல எனக்கு இருக்கிற ஆழமான அன்பு பாசம் மரியாதையெல்லாம் பத்தி உங்களுக்கு தெரியாதாம்மா அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி நான் மட்டும் இந்த ராஜ பதவிக்காக ஆசைப்பட்டு ராமனை காட்டுக்கு அனுப்புறதுக்கு உடந்தையா இருந்திருந்தா இந்த உலகத்துல எத்தனை எத்தனையோ பாவ காரியங்கள் பண்ற பலருக்கும் உண்டான எல்லா தண்டனையும் எனக்கு வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லி பரதன் பலவிதமான குற்றங்கள் பாவக்காரியங்களை பட்டியல் போட்டு சொல்லி அதுக்கான தண்டனை எல்லாம் எப்படி எப்படி இருக்குமோ அதெல்லாம் தனக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி புலம்புறான் அப்படி நீளமா பேசி சோகத்தாலையும் மன தளர்ச்சியாலையும் பாதிக்கப்பட்டு பரதன் தரையில சாஞ்சிட்டான் அத பார்த்ததும் கௌசல்யைக்கு மனசு மாறிச்சா அத அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க